இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, மைக்கேல் ஆஞ்சலோ என்ற ஒரு புகழ்பெற்ற ஓவியரை பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இவர் வரைந்த அந்த ஓவியம்தான் புனித பேதுரு சகுத் சதுக்கத்திலே புகழ்பெற்ற ஓவியமாக இன்றும் சிறந்து விளங்குகிறது. ஒவ்வொரு முறை இவர் இயேசுவின் உருவத்தை வரைகிறார். இவர் இயேசுவின் உருவத்தை வரைகின்ற போது இயேசுவின் உருவங்கள் ஒவ்வொன்றாக வரைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவரால் இயேசுவின் முகத்தை மட்டும் இவரால் வரைய முடியவில்லை. ஏன் என்று இவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்போதுதான் இவருக்கு நினைவுக்கு வருகிறது, தன்னுடைய நண்பருடன் பல மாதங்களாக இவர் பேசாமல் இருந்து கொண்டே இருக்கிறார். உடனே அந்த ஓவியத்தை வரைவதை நிறுத்திவிட்டு தன்னுடைய நண்பரை தேடி செல்கிறார். தன்னுடைய நண்பரை தேடி சென்று அந்த நண்பரிடம் கூறுகிறார், நண்பா, நான் உன்னிடம் பல மாதங்கள் பேசாமல் இருந்திருக்கிறேன். நான் இயேசுவின் உருவத்தை வரைந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இயேசுவின் முகத்தை மட்டும் என்னால் வரைய முடியவில்லை. எனவே நான் இப்போது உன்னிடம் சமாதானம் செய்வதற்கு வந்திருக்கிறேன் என்று நண்பரிடம் சமாதானம் செய்துவிட்டு உரையாடி அவர் மீண்டும் வந்து இயேசுவின் முகத்தை வரைகிறார். அவரால் வரைய முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருடைய வாழ்வில் மனமாற்றம் என்பது மிக மிக அவசியம். இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் நாம் மனம் மாற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, மனமாற்றம் என்பது நம்முடைய பழைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு புதிய வாழ்வை நோக்கி பயணிப்பதாகும். இந்த நற்செய்தியிலே கரடு முரடான பாதையை நேரிய பாதையாகவும் கோணலான சிந்தனைகளையும் குறுக்கு பாதைகளையும் அகற்றி புதிய ஒரு பாதை உருவாக்க நாம் அனைவரும் முன் வர வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியிலே நமக்கு திருமுழுக்கு யோவான் அழைப்பு விடுப்பவராக இருந்து கொண்டே இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று மனிதனுடைய எண்ணங்கள் குறுகிக் கொண்டே போய் கொண்டிருக்கின்றன. அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம், அடுத்தவர் பெயரை நாம் எப்படி சின்ன பின்னமாக்கலாம் என்று நம்முடைய எண்ணங்கள் குறுகிக் கொண்டே போய் கொண்டிருக்கின்றன. ஏன் நம்முடைய இதயங்கள் கூட இன்று குறுகிக் கொண்டே செல்பவராக இருக்கின்றன. ஆனால் இயேசு நம்மிடம் விரும்புவது மனமாற்றம். இயேசுவின் பிறப்பை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கின்ற பாவங்களை விட்டுவிட்டு நாம் ஒரு புதிய மனிதனாக மாற வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு அழைப்பு விடுப்பவராக இருக்கின்றார். நாம் மற்றவர் நலனில் அக்கறை கொண்டு நேரிய வழியில் பணங்களை சம்பாதிக்க வேண்டும். பெரும்பான்மையான நேரங்களில் நாம் ஒரு குறுக்கு வழியை நாடுபவர்களாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். அத்தகைய வழியை நாடாமல் நாம் பிறர் நலனில் அக்கறை கொண்டு நாம் நேரிய வழியில் செல்ல வேண்டும். நீதி நேர்மையோடு வாழ வேண்டும். அத்தகைய ஒரு புதிய பாதையை நாமும் உருவாக்கி மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இயேசு நமக்கு கொடுக்கின்ற அழைப்பாக இருக்கின்றது. உறவுகளே, இந்த உலகில் நாம் மாற்றங்களை விரும்புகிறோம். நம்முடைய ஆடைகளில் மாற்றத்தை விரும்புகிறோம். நாம் வாங்குகின்ற இருசக்கர வாகனங்கள் அல்லது வாங்குகின்ற வாகனங்களில் மாற்றங்கள் மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். புதிய பொருட்கள் சந்தைகளுக்கு வருகின்ற போது, புதிய ஆடைகள், புதிய அணிகலன்கள் எல்லாம் வருகின்ற போது நாம் அதில் மாற்றத்தை விரும்புகின்றோம். ஆனால் நம்முடைய உள்ளத்து மாற்றத்தை நாம் பெரும்பாலும் விரும்புவது கிடையாது. இந்த இயேசுவின் பிறப்பு நம்முடைய இல்லங்களில் நாம் கொண்டாட வேண்டும் என்றால் நாம் மற்றவர்கள் மனதில் இருக்கின்ற பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, கோபம் போன்றவற்றை விட்டுவிட்டு நமது உள்ளத்தளவிலே மாற்றம், மன மாற்றம் வருகின்ற போதுதான் இயேசு பாலன் நம் இல்லங்களில் குடியேறுவார் என்பதை இந்த நற்செய்தி நமக்கு தெல்ல தெளிவாக கூறுகிறது. ஒரு விழா ஒன்று நடைபெற வேண்டும் என்றால் பல தயாரிப்புகளை நாம் செய்பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய வீடுகளில் ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் நாம் வீடுகளுக்கு வண்ணம் தீட்டுகின்றோம். வீடுகளுக்கு நாம் வண்ணம் தீட்டிவிட்டு அந்த விழா நடைபெறுவதற்கு நாம் முன்னேற்பாடுகளாக சில தயாரிப்புகளை செய்பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு உலகத்தின் அரசர் பிறக்க போகிறார், அவர் மீட்பை கொண்டு வர போகிறார். அந்த விழாவை கொண்டாட நாம் நம்மை நாம் தயார் செய்கின்றோமா என்பதைத்தான் இன்று நமக்கு வாசகம் அழைப்பு கொடுப்பதாக இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற போது இஸ்ராயேல் மக்கள் எவ்வளவு நேரம் தவறி சென்றார்கள், கடவுளை விட்டு விலகி சென்றார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் கடவுள் அவர்கள் பாவ வாழ்வை விட்டு விட்டு மனம் மாற அழைப்பு விடுத்ததாக நாம் பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். நினிவே நகரம் பாவத்தில் ஒரு உலர்ந்த நகரமாக இருந்தது. இந்த நகரத்தை அழித்து விடுவேன் என்று இறைவாக்கினர் யோனாவுக்கு கடவுள் கூறுகிறார். ஆனால் யோனா அங்கே செல்ல மறுக்கிறார். கடவுளுடைய அழைப்பை தட்ட முடியாமல் யோனா என்ன செய்கிறார்? அந்த நகரத்திற்கு செல்கிறார். அந்த மக்களை மனமாற அழைப்பு கொடுக்கிறார். அந்த அரசன் உட்பட அனைவரும் சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உண்ணா நோன்பிருந்து செபிக்கிறார்கள். அந்த நகரம் அழியப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. அந்த மக்கள் அனைவரும் மனம் மாறுபவர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இத்தகைய மன மாற்றத்தை தான் இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் கொடுக்கின்ற அழைப்பாக இருக்கின்றது. நாம் நம்மிடம் இருக்கின்ற குறுகிய எண்ணங்கள், கோணலான பாதைகள் எல்லாம் நாம் அகற்றிவிட்டு ஒரு புதிய பாதையை உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார். அந்த புதிய பாதையை உருவாக்க வேண்டும் என்றால் நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு கூறுகிறது. இந்த புதிய பாதையை உருவாக்க நான் என்ன செய்ய போகிறேன்? இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார். அவருடைய பிறப்பை நாம் எதிர்கொள்ள தயாராக இருந்து கொண்டே இருக்கின்றோம். என்னிடம் இருக்கின்ற பணங்கள், செல்வங்கள் அனைத்தையும் நான் சேமித்து வைத்துக் கொண்டே இருக்கின்றேன். இவை எனக்கு மட்டும் பயன்படுகின்றனா என்று என்றால் அது நமக்கு மட்டும் பயன்படுகின்ற போது அது நம்முடைய வாழ்விலே நாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நம்முடைய மனமாற்றம் என்பது நம்மிடம் இருக்கின்ற செல்வங்கள். நாம் செல்வத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் மற்றவர்களுடைய வாழ்விலே நாம் அன்பு அமைதியை கொடுக்கின்ற போதுதான் அது நம்மிடம் இருக்கின்ற அந்த குறுகிய எண்ணங்களை அகற்றி ஒரு புதிய பாதையை உருவாக்க முடியும். எவ்வாறு தாவீது அரசர் இறைவாக்கினர் நாத்தான் தன்னுடைய தவறை சுட்டி காட்டிய போது அவர் தன்னுடைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு ஒரு புதிய பாதையை நோக்கி தன்னுடைய அரசை அமைத்து ஒரு சிறந்த அரசராக திகழ்ந்தாரோ, அதுபோன்று இன்று நம்மிடம் இருக்கிற பாவங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாம் எத்தனையோ பேருடன் சண்டையிட்டிருப்போம், எத்தனையோ பேருடன் கோபம், பொறாமை, ஒரு காழ்ப்புணர்ச்சி எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். இத்தகைய எண்ணங்களை எல்லாம் நாம் அகற்றி பாலன் இயேசுவை நம்முடைய இல்லத்தில் வரவேற்கின்ற போது நிச்சயம் அந்த பாலன் இயேசு நமக்கு அமைதியை தருவார். பாலன் இயேசு அந்த அமைதியை நமக்கு தருகின்ற போது அந்த உண்மையான அமைதியை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அத்தகைய அமைதியை நாம் விரும்புகிறோம் என்றால் நாம் நம்மிடம் இருக்கின்ற பொறாமை குணங்களை விட்டுவிட்டு இயேசு கொடுத்த அந்த உண்மை, அமைதி, மன்னிப்பை நாமும் பெற்று பிறருக்கு கொடுப்போம். நாம் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவோம். ஆமேன்.